எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, Mithuna rasi Thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோம். இந்த நவம்பர் மாதம் இவங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை கொடுக்க போகுது, யார் மூலமாக என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம் வாங்க. அது மட்டும் இல்லாமல் குறிப்பா இந்த மாதம் இரண்டு நம்பர்ல ஒரு ஆதாயங்கள் காத்துட்டு இருக்கு. அது யார் யார் என்றால் தெளிவாக பார்த்துடலாம். மிதுனம் காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியினுடைய இரண்டாவது நட்சத்திரமா வரும். அதனுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு. மிதுனத்துடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன். அதாவது ராசிநாதன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய புதன் ராசிக்கு ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்காருங்க. ராகு வீடு கொடுத்த சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு பத்துல இருக்காரு. அப்ப இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உத்தியோகம், தொழில் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். எனக்கு வேலை இல்லை, நான் வேலை தேடிட்டு இருக்கேன், எப்போ வேலை கிடைக்கும் சார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டங்கள் நீங்க எடுக்கிற முயற்சிக்கு தகுந்த வெற்றியை கொடுக்கும். உறுதியா வேலை கிடைக்கும். ட்ரை பண்ணுங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. ஏன்னா ரெண்டாம் இடமான வாக்குஸ்தானத்துல குரு பகவான் உச்சம் பெற்று வக்ரம் பெற போகிறார். ஆனா அவருடைய பார்வை வந்து பார்த்தீங்கன்னா புதனுக்கும் செவ்வாய்க்கும் சனிக்கும் கிடைக்குது. அப்போ ஆறு எட்டு பத்தாம் இடங்களை குரு பகவான் தொடர்பு கொள்றதுனால இந்த காலகட்டங்கள் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை பெற்றுக் கொடுக்கும். என்ன ஒண்ணு, அலைச்சல்கள் சற்று அதிகமா இருக்கும். வேலை செய்யற இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒர்க் லோட் அப்படின்றது கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதிகமான உடல் உழைப்பை போடுற மாதிரி இருக்கும். அதிகமான நேரம் கொஞ்சம் டைம் எடுத்து எக்ஸ்ட்ராவா வந்து வேலை செய்யற மாதிரி இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஆனா உங்களுக்கான அங்கீகாரம், பெயர், புகழ் சார்ந்த விஷயங்கள் இப்போதைக்கு கொஞ்சம் கிடைக்காதுங்க, தள்ளி தான் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம கடன், அதாவது பேங்க்ல ஏதாச்சும் லோன் நீங்க அப்ளை பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நாளா வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, லோன் எதுவும் கிடைக்காம இருக்கு அப்படின்றதுக்கு தற்போது கண்டிப்பா கிடைக்கும். ஆறாம் இடத்துல செவ்வாய் வலுக்கிறார். சரிங்களா? அதாவது மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் வந்து ஆறுல வலுக்க கூடாதுங்க. ஆனா இங்க ஒரே நல்ல விஷயம்னா குருவினுடைய பார்வையில செவ்வாய் இருக்கிறதுனால கெட்ட விஷயங்கள் அதிகமாக நடக்காது, கட்டுக்குள்ள இருக்கும். சரிங்களா? அப்ப ஆறாம் இடத்துல செவ்வாய் வலுக்கும் போது என்ன ஆகும்? மிதுனம் திருவாதிரையில பிறந்தவங்களுக்கு அந்த அடிவயிறு சம்பந்தப்பட்ட பகுதியில ஜீரண கோளாறு சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்கும், அல்சர் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை கொடுக்கும், கொஞ்சம் உஷ்ணம், உடல் உஷ்ணம் சார்ந்த பிரச்சனைகளை உண்டு பண்ணி கொடுக்கும்.
அப்போ முடிஞ்ச வரைக்கும் இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் வெளியில சாப்பிட்றத குறைச்சிக்கோங்க. அதிகமாக வந்து இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு, ஜங்க் ஃபுட்டு, வெளியே வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்றது இதெல்லாம் பெரும்பாலும் குறைச்சிக்கோங்க. ஹெல்த்தியாக வீட்லேயே செஞ்சு நீங்களே சாப்பிடுங்க, சிறப்பாக இருக்கும். நிஜமாவே சொல்கிறேன். ஏன்னா ஆறாம் இடம் வலுக்கும் போது நம்ம கொஞ்சம் நம்ம கண்ட்ரோலை நம்ம எடுத்துக்கணும், ஹெல்த் கண்ட்ரோலை நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி கடனும் கிடைக்கும். அந்த இடத்துல கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். ராசிநாதன் புதனும் சேர்ந்த ஆறுல மறையிறது மட்டும்தான் இங்க ஒரு சிறப்பு குறைவு. அப்போ மற்றவர்களை டிபெண்ட் பண்ணி நீங்க இந்த காலகட்டத்தில் ஓட ஆரம்பிக்குது, சரிங்களா? உங்களுடைய தனித்துவம் நீங்க தெரியாது. நீங்க என்னதான் நீங்க உழைச்சு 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 கொட்டினாலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு பெயர், புகழ், அந்தஸ்து எல்லாமே, அதாவது உங்க உழைப்பிற்கான ஒரு அங்கீகாரம் மற்றவங்க தூக்கிட்டு போயிடுவாங்க, உங்களுக்கு கிடைக்காது இந்த இடத்துல, சரிங்களா? உங்களுக்கு பிடிக்காதவர்களுக்கு சில விஷயங்கள், நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களை கூட்டாளிகள், நீங்க சேர கூட்டு சேர கூட்டாளிகள் வந்து எப்படிப்பட்டவங்க நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எல்லாருக்கிட்டையும் எல்லாத்தையும் போய் ஓப்பனா சொல்லிட்டு இருக்காதீங்க, சரிங்களா? எல்லாம் கேட்டுப்பாங்க, கேட்டுட்டு பின்னாடி உங்களுக்கே குழி பறிப்பாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா கூட இருக்கிறவங்க எப்படிப்பட்டவங்கன்றதை தெரிஞ்சுக்குங்க ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, பத்தாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்து உச்ச குரு சனியை பார்க்கறது சிறப்பு. நல்ல பேச்சு சாதுரியத்தை குரு பகவான் கொடுப்பாருங்க. அதே மாதிரி உத்தியோகம் சம்பந்தப்பட்ட முயற்சியில வெற்றியையும் கொடுப்பாருங்க. மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் கவனச்சிதறல கண்டிப்பாக கொடுக்கும். படிப்பை தவிர்த்து மற்ற விஷயங்கள்ல கொஞ்சம் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். ரெண்டாம் இடத்துல குரு உச்சமாக இருந்தாலும் கூட நான்காம் அதிபதி ஆறுல மறையறார். நான்காம் இடமான இந்த கல்விஸ்தானத்தை சனி பகவான் தொடர்பு கொள்றது கொஞ்சம் சிறப்பு கிடையாதுங்க. கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன்ஸ், கொஞ்சம் மந்தம், சோம்பல் தனம் இது சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கொடுக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சுட்டு அதன் பிறகு யோசிப்பீங்க. இப்போ முடிஞ்ச வரைக்கும் ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடியே ஒரு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி யோசிச்சு அதன் பிறகு அந்த காரியத்தை நீங்க செஞ்சீங்கன்னா சிறப்பா இருக்கும். அதற்கடுத்து பயணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சிறு சிறு பிரயாணங்கள் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாகவே இருக்கும். குறிப்பா வெளிநாடு வெளிமாநிலம் சார்ந்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் இந்த ஷேர் மார்க்கெட், ஆன்லைன் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ்லாம் பெரும்பாலும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் பணத்தை வீணா கண்ணை மூடிட்டு நிறைய இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க, சரிங்களா? ஒரு இடத்துல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்கன்னா அதெல்லாம் நல்லா ஒரு ப்ராப்பரா அனலைஸ் பண்ணிட்டு செக் பண்ணிட்டு அதன் பிறகு பணத்தை போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? கண்ணை மூடிட்டு வந்து காசை ஒத்துக்குமே கொடுக்காதீங்க, கொட்டாதீங்க. அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்காருங்க. சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல நீசம் பெற்ற சூரியனோட சேர்ந்திருக்கிறது கொஞ்சம் சிறப்பு குறைவுங்க. ஆனா இந்த மாதம் இரண்டாவது இருந்து தனித்த சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், வருமானத்தை கொடுக்கும், லாபத்தை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். குறிப்பா காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், காதல் சார்ந்த விவகாரங்கள் இந்த மாதம் இரண்டாவது பகுதியிலிருந்து சிறப்பா இருக்கும். சரி, இந்த மாதம் குறிப்பா இரண்டு மணி ஒரு ஆதாயங்கள் காத்துட்டு இருக்கு. அது யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பிள்ளைகள் சார்ந்த வழியில, குழந்தைகள் சார்ந்த வழியில, பூர்வீகம் சார்ந்த வழியில சில நல்ல விஷயங்கள் நடக்கும். குறிப்பா திருமணமாகி குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்களை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தற்போது கிடைக்கும், சரிங்களா? ஐந்தாம் இடம் வலுக்குது, சரிங்களா? ஐந்தாம் இடம் வலுக்கும் போது புத்திர பிராப்தி சார்ந்த விஷயங்களை கொடுப்பாருங்க. அதே மாதிரி குரு பத்தாம் அதிபதி அவரும் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல அமர்ந்து சனியை பார்க்கறது சிறப்பு தான். இப்போ உடன் பணிபுரிகின்ற நண்பர்கள் சக ஊழியர்களால நன்மையும் உண்டு தீமையும் உண்டு, ரெண்டுமே கலந்த கலப்பு பலன்கள்லாம் நடக்கும் இந்த காலகட்டத்தில். சரி, அதனால அதான் சொன்னேன், உடன் கூட்டு சேருகின்ற கூட்டாளிகள் எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு அவங்க கிட்ட நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணுங்க. கண்ணை மூடிட்டு எல்லாத்தையும் எல்லாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. சரிங்களா? சில பேர் உங்க நல்லதுக்காக இருப்பாங்க, சில பேர் உங்களுக்கு பின்னாடி குழி வெட்டுறதுக்காகவே இருப்பாங்க. அதனால கூட்டாளிகளால் நன்மையும் தீமையும் ரெண்டுமே கலந்த ஒரு கலப்பு பலன்களா இந்த மாதம் வந்து உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.